ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். lalitha ubakyanam பகுதி 8 இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். அஸ்வாரூடா தேவி குருண்டனை சம்ஹாரம் செய்த நிகழ்ச்சியை இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். சம்பத்கரி தேவியினாலே துர்மதன் சம்ஹாரம் செய்யப்பட்டான் என்கிற செய்தியானது பண்டாசுரனுக்கு செல்லுகிறது. உடனே பண்டாசுரன் கோபம் கொண்டு கத்தியை உதறி அருகில் இருக்கக்கூடிய குடிலாக்ஷன் எனும் சேனாதிபதியை பார்த்து, தேவராலும் அசுரராலும் வெல்ல முடியாத நமது துர்மதன் கேவலம் அபலையான ஒரு துஷ்டையால் எப்படி கொல்லப்பட்டாள்? இது தெய்வச் செயலே. அவளை ஜெயித்து இழுத்து வரும்படி சேனாதிபதி குருண்டனை அனுப்பு அப்படின்னு சொல்றார். அங்கனமே குருண்டன் 20 அக்ஷோகணி சேனையோடு யுத்த சன்னத்தனாக பண்டனையும் பிரதம சேனாதிபதியையும் வணங்கி உத்தரவு கேட்டான். அவனை பார்த்து குடிலாக்ஷன் சொல்றார், நீ மாயையிலும் கபட யுத்தத்திலும் மிகச் சிறந்தவன், அந்த ஸ்திரீயை விரைவில் ஜெயித்து வா அப்படின்னு அரசன் முன்னே கட்டளையிட்டான். துர்மதனுடைய சகோதரனான குருண்டன் மிக தீரனாய் கோபத்துடனும் சோகத்துடனும் ரணகலம் சென்று வில்லை வளைத்து நான் பூட்டி எண்ணிறைந்த பானவருஷங்களை சக்திகள் மீது வருஷிக்கிறான். அன்றியும் சம்பத்கரியை நோக்கி, ஏ பாபியே, என் தம்பியை கொன்று வீணே கர்வம் கொள்கின்றாய். இந்த நிமிஷத்திலே என் கூரிய பானங்கள் உன்னை யமலோகம் அனுப்பப் போகின்றன. அதிமிருதுவான உனது உடலிலிருந்து பெருகுகின்றதும் ருசியானதும் ரணகலத்திலே அபூர்வமானதுமான ஸ்திரீயின் உதிரத்தை ரணபூதனைகள் பருகட்டும். தம்பியை கொன்றதற்கு ஏற்ற பயனை பெறப்போகின்றாய். எனது பாகுபலத்தை பார் அப்படின்னு கோபமாக கூறி தனது சேனையை உற்சாகப்படுத்துகிறான். அவனது பரிவாரத்தை அழிக்க சக்திகள் கிளம்புகிற போது அஸ்வாரூடா தேவி அந்த இடத்துக்கு வந்து சம்பத்கரி இடத்திலே கேட்டுக்கொள்ளுகிறாள், இவனோடு நான் யுத்தம் செய்ய எனக்கு உத்தரவு கொடு, ஒரு க்ஷணம் பொறுத்திரு, நான் இவனை கொன்று விடுகிறேன். சம்பத்கரி தேவி முதலிலே வேண்டாம் என்று சொல்றா. ஆனால் அஸ்வாரூடா மீண்டும் கேட்டுக்கொண்டதற்காக அந்த இடத்தை விட்டு சம்பத்கரி தேவி புன்னகையோடு தன் படையை திரும்ப பெற்றுக்கொண்டு யுத்தத்தின் வேறொரு பக்கம் சென்று விட்டாள். இப்போ அஸ்வாரூடா தேவிக்கும் குருண்டனுக்கும் சண்டையானது நடைபெறுகிறது. சேனை கடலின் அலை போன்ற அதிவேகமுள்ள குதிரை மீதேறிய சக்திகள் பலர் சூழ அஸ்வாருடை அரக்கனுடன் சமர் செய்ய கிளம்பினாள். அவளது சகிகள் குதிரைகளை திருப்புவதிலும் ஓட்டுவதிலும் பற்பல வகையான நடைகளிலும் கை கால்களால் அவைகளை தொட்டு உற்சாகப்படுத்துவதிலும் அஸ்வத்தின் உள்ளத்தை உணர்வதிலும் மிக சமர்த்தர்களாக இருந்தார்கள். குருண்டனது தூண்டுதலால் தைத்தியர்கள் பூரண பலத்தோடு இவர்களை எதிர்க்க சக்திகளும் அசுரர்களை தாக்க மிக பயங்கரமான யுத்தம் நடைபெறுகிறது.
அபராஜிதம் எனும் அஸ்வரத்னத்தின் மீது அமர்ந்து அஸ்வாரூடை குருண்டனை எதிர்த்து போரிடுகிறாள். அவள் பின்னல் அசைய சந்திரகலை சலிக்க மணிவில்லை கையில் எடுத்து பொற்பிடிகள் உள்ள சரங்களை வர்ஷிக்கிறாள். கோபம் கொண்ட குருண்டன் தேவி மீது பல பானங்களை வர்ஷிக்கிறான். தேவியின் குதிரை கூரிய குளம்புகளால் பல சத்துருக்களை கொன்றது. தனது கர்ஜனையால் பலர் மூர்ச்சை அடையும்படி செய்தது. தேவி தனது திவ்யமான பாச ஆயுதத்தை பிரயோகிக்க அதிலிருந்து பாம்பு போல பல்லாயிரம் பாசங்கள் தோன்றி பகைவர்களை கட்டி கட்டி மூர்ச்சை அடையும்படி செய்கின்றன. தன் சேனை கட்டுண்டதை கண்ட குருண்டன் தேவியினுடைய மணிமய வில்லின் நான் கயிற்றை அறுத்தான். தேவி வில்லை எறிந்துவிட்டு அங்குசத்தினால் அவனது மார்பை பிளந்துட்டான். இடிவிழுந்த மரம் போல குருண்டன் பூமியிலே விழுந்து இறந்தான். அந்த அங்குசத்திலிருந்து தோன்றிய சில பூதனைகள் பாசத்தால் கட்டப்பட்ட பகைவர்களை புஷித்து மறைந்து விட்டது. இதில் தப்பிய பிழைத்த கொஞ்ச பேர் மாத்திரம் என்ன பண்ணுறாங்க, குருண்டன் கொல்லப்பட்டதை பண்டாசுரனிடத்திலே சென்று தெரிவிக்கிறார்கள். இதை கேட்ட பிறகு அவன் சர்ப்பம் போல பெருமூச்சு விட்டு அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறான். இப்படி அஸ்வாரூடா தேவியானவள் குருண்டனை சம்ஹாரம் செய்கிறாள். எப்படி சம்பத்கரீஸ்வரிக்கு காஞ்சிபுரத்திலே திருக்கோயில் இருக்கிறதோ அதுபோல அஸ்வாரூடாவுக்கும் இருக்கலாமா என்கிற யோசனை அடியேனுக்கு உள்ளது. இருப்பினும் இப்போ சம்பத்கரீஸ்வரி எப்படி அரசு காத்த அம்மன்கிற திருநாமத்தோடு இருக்கிறாளோ அந்த மாதிரி அஸ்வாரூடாவும் வேறு திருநாமங்களால் இருக்கலாமா? இந்த அம்பாளுக்கு எப்படி யானை வாகனம் இருக்கிறதோ அந்த மாதிரி அந்த தேவிக்கு குதிரை வாகனத்தோடு ஏதாவது கோவில் காஞ்சிபுரத்தில் இருந்து பெயர் மாறி அல்லது காலமாற்றத்தினால் திருக்கோயில் என்று இல்லையா என்பது போன்ற விஷயங்கள் தேவைப்படுகிறது. அதனால் யாருக்கேனும் அஸ்வாரூடா தேவிக்கு தனி கோவில் அல்லது குதிரை வாகனத்தோடு அம்பாள் இருக்கக்கூடிய கோவில்கள் குறித்து காஞ்சிபுரத்தில் இருக்கும்னு தெரிந்தால் அவசியம் அங்கு சென்று பெரியோர்களை அணுகி அந்த திருக்கோயில் பற்றிய விவரங்களை வெளியிடும்படியும் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்ளுகிறேன். இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.